இன்ப நாட்டம்தான் அனைத்துக்கும் அனைத்து பிரச்சனைக்கும் காரணம். இன்ப நாட்டம் இன்றி எந்த குறிக்கோளும் இருக்க வாய்ப்பில்லை. குறிக்கோள் இன்றி செயல் இல்லை. இந்த வித்தியாசமான பரிமாணம் மனதில் என்பது செயல்களை தடைப்படுத்துமா? மனதின் புதிய பரிமாணம் என்பதை அறிவுபூர்வமாக புரிந்து கொள்ள இயலுமா? இப்போ வந்து இன்ப நாட்டம்ங்கிறது என்னன்னா பியூரா சைக்கலாஜிக்கல் மேட்டர். மனோ ரீதியான ஒரு மகிழ்ச்சியை நாடக்கூடிய போக்கு தான் இன்ப நாட்டம்ங்கிறது. அது எப்படித்தான் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அப்ப நாம பொறுப்படுத்துறது இல்லை. நாம இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லும் பொழுது நம்ம ஒரு டிமாண்டை வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னா, இப்படி நடக்கணும் இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி டிமாண்டை வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு இன்ப நாட்ட பிரதியாகவே வந்துடும். இப்ப இதுல என்ன சொல்லி சொன்னா எக்ஸ்டர்னல் ஆக்ஷனையும் சைக்கலாஜிக்கல் ஆக்ஷனையும் நம்ம எப்படி ரிலேட் பண்றோம்னு சொல்லி சொன்னா, எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுங்கிறது பியூர்லி வந்து அறிவுபூர்வமான விஷயம். சைக்கலாஜிக்கல் மேட்டர் மட்டும்தான் உணர்வுபூர்வமான விஷயம். நீங்க உணர்வுகளுக்கு தான் வந்து சுதந்திரம் கொடுக்கணும், செயல்களுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது. செயல்களுக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாமே உண்டு, அங்க வந்து நம்ம தேர்ந்தெடுத்து தான் செய்யணும். ஆனா வந்து நம்ம சைக்கலாஜிக்கலா நம்ம விடுபட்டுட்டோம்னு சொல்லி சொன்னாலே நம்ம அறிவை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நமக்கு தெரியும். அறிவு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அறிவு விடுதலை அடையும். அறிவை நம்ம விடுதலை அடையும் பொழுது அது உணர்வுக்குள்ள சிக்கக்கூடாது. உணர்வுக்குள்ள சிக்கிடாதவருடைய அறிவு வந்து விடுதலை அடையும் பொழுது அறிவு வந்து சுதந்திரமான நிலையில இருந்து செயல்களோட இயங்கும். இப்போ உதாரணமா இப்ப நம்ம அறிவோட இயங்குறதுனா என்ன, உணர்வுகளுக்குள்ள சிக்காம இருக்கிறதுனா என்ன? இப்ப நீங்க வந்து ஒரு நண்பருக்கு ஒரு உதவி பண்றீங்க, அவர் ஒரு கஷ்டத்துல இருக்கிறாரு, அவருக்கு ஒரு உதவி பண்றீங்க. அவர் அந்த நீங்க பண்ண உதவினால அவர் வந்து ஒரு நல்ல நல்ல நிலைக்கு போயிடுறாரு, அல்ல ஏதாவது ஒரு வகையில பலன் பெற்றுறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, உங்கள்கிட்ட நன்றி சொல்றதுக்காக வர்றாரு. அவர் நன்றி சொல்றதுக்கு வரும் பொழுது நீங்க கம்ப்யூட்டர்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ அவர் வந்து உட்கார்ந்து உங்களுக்கு நன்றி சொல்றாரு. அவர் நன்றி சொல்றது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா, துக்கமா இருக்குமா? நிச்சயமா மகிழ்ச்சியா தான் இருக்கும். அப்ப அவர் நன்றி சொல்றத நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிச்ச உடனே நீங்க என்ன பண்றீங்க, கம்ப்யூட்டர் வேலையை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அவர் நன்றி சொல்றதை நீங்க பாட்டு கேட்டு ரசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா அவர் என்ன சொன்னா நன்றி சொல்றதை விடுற மாதிரி தெரியல, மணிக்கணக்கா சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. நீங்க என்ன பண்றீங்க, அதுக்காக அவர் சத்தம் போட்டு எப்படிப்பா நீ நன்றி சொல்லலாம்னு சொல்லி அவர் சண்டை போட போறது இல்லை. ஏன்னா அவர் உங்களுக்கு உங்களை திருப்திப்படுத்துற மாதிரி தான், உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் நன்றி சொல்லிட்டு இருக்கிறார். அதனால நீங்க அவர் சண்டை போட்டு அவர் திட்ட போறது இல்லை. நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அவரை சொல்ற நன்றியை வந்து கொஞ்ச நேரம் கேட்கறீங்க. அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லி சொன்னா, சரி நீ சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்லி ஒரு காலத்துல அதை வாங்கிட்டு நீங்க போய் கம்ப்யூட்டர்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க.
இப்ப என்னன்னு சொன்னா இதுதானே சொல்லி சொன்னா இந்த உணர்ச்சிகளை நீங்க புறக்கணிக்கணும். அது வரத்தான் செய்யும், ரைட்டுன்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு நீங்க செய்ய வேண்டிய செயல்களை உங்க ஈடுபட பண்ணிக்கணும். இப்ப வந்து உங்க அறிவை வந்து உணர்ச்சிகள் பக்கத்துல திருப்பல, உணர்ச்சிகள் செயல்படுது, பட் இருந்தாலும் நீங்க வந்து உங்க அறிவை வந்து உணர்ச்சிகள் இருந்து பின்னால் எடுத்து எடுத்துறீங்க, பிரிச்சு எடுத்துறீங்க, எடுத்து நீங்க செயல்படுறத திருப்பிடுறீங்க. இப்ப இந்த மாதிரி சொன்னா உணர்ச்சிகள் ரைட்டு அப்படின்னு சொல்லி ஈஸியா எடுத்துக்கிட்டு நம்ம செயல்ல செயல்படும் பொழுது உணர்ச்சிகளும் உங்களை பாதிக்காது, அதே நேரத்தில் செயலும் பாதிக்கப்படாது, செயலும் நல்ல முறையில் நடக்கும். இப்ப இது என்னன்னா இது இன்பத்தை பொறுத்தளவு. இப்ப இதே மாதிரி துன்பமும் இதே மாதிரி இந்த இன்பத்தை எப்படி நம்ம வந்து ஈஸியா எடுத்துக்கிட்டோமோ இதே மாதிரிதான் துன்பத்தை நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நம்ம நம்ம அந்த சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது எப்படி வந்து இன்பத்தை நம்ம ஈஸியா எடுத்து நம்ம செயலில் நம்ம ஈடுபடுறோமோ அதே மாதிரி துன்பமான ஒரு உணர்ச்சி வரும் பொழுதும் அதே நம்ம ஈஸியா கொஞ்ச நேரம் நம்ம திரும்ப நம்மளை அறியாமலே அங்கே திரும்ப தான் செய்வோம். பிறகு அடுத்தாப்புல சரி அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி அதையும் ஈஸியா எடுத்துக்கிட்டு அது சரி ஒரு நேரில் வரட்டுன்னு ஒரு காதை அதை கொடுத்துட்டு நம்ம செயலில் நம்ம ஈடுபடுறோம். இந்த மாதிரி என்னன்னா அந்த அறிவு வந்து சுதந்திரமாயிடும். இந்த அறிவு சுதந்திரமாய் செயல்படும் பொழுது செயல் பாதிக்கப்படாது, செயல் நம்ம செயலில் செயல்படத்தான் செய்யும். கர்மா என்பது சூழ்நிலையை உருவாக்குகிறது, அதனால் ஏற்படும் சம்பவம் அப்படியே உள்ளது. அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம் செயல் இருந்தால் நாம் நாம அந்த கர்மாவிலிருந்து விடுபட்டு விடுகிறோமா என்பதை எனக்கு விளக்கமாக தெரியப்படுத்தவும். இப்ப நான் ஏற்கனவே உதாரணம் சொன்னேன். ஒருத்தர் வந்து நமக்கு திட்டுறாரு, அவர் வந்து ஒரு சுயபுத்தில இருந்தாருன்னா அவர் திட்டுறது நமக்கு வலிக்கும். அவரே வந்து ஒரு ஒரு மென்டல் டிசார்டர்ல இருந்தாருன்னு சொல்லி சொன்னா சரி ஏதோ மென்டலா ஏதோ பேசிட்டு போறான்னு சொல்லி அது ஈஸியா எடுத்துக்கிடுவோம். அப்ப நம்ம ஈஸியா எடுத்துக்கிடுறதும் ஈஸியா எடுக்காம இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு, திட்டுறவங்க கையில இல்லை. திட்டுறவங்க மென்டலா இருந்தாலும் திட்டதான் செய்யலாம், மென்டல் இல்லாம இருந்தாலும் திட்டதான் செய்யலாம். திட்டுறதுல வித்தியாசமே கிடையாது. நம்ம எடுத்துக்கிறதுல மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நாம அதை எப்படி எடுத்துக்கிடுறோமோ அது நம்ம கையில. அப்ப நாம வந்து பாதிக்கிற மாதிரி எடுத்தோம்னா கர்மாவுடைய பிடிப்புல மாட்டிக்கிடுறோம். அதை பாதிக்காதவங்க எடுத்துட்டோம்னா கர்மாவுடைய பிடியிலிருந்து விடப்பட்டோம். பேசுவது சில நேரங்களில் அவசியமே. அவசியமானால் பேசாமல் ஞானத்தை எங்கும் ஆன்மாக்களில் புகுத்த சாத்தியம் உண்டா? ஞானத்தை வந்து ஆன்மாவில நம்ம பொருத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஞானத்துல ஆன்மாவில பொருத்த வேண்டிய, ஆன்மாவுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஞானங்கிறது மனசோட சம்பந்தப்பட்டது. ஒரு சுய முரண்பாடுல இருந்து விடுபடுறத நம்ம ஞானம்னு சொல்றோம். இதை நம்ம வந்து தேவையில்லாம கற்பனைகள்லாம் வளர்த்துடக்கூடாது. அதனால வந்து ஆன்மாவை வந்து தேவையில்லாம கொண்டு இணைச்சிடுறாங்க. உண்மையிலே ஆன்மாங்கிறது ஒரு பேசிக் எனர்ஜி.
பிரச்சனை வந்து ஆன்மாவில கிடையாது. அதனால நம்ம வந்து இப்ப பேசுறது பேசாதது புரிஞ்சுக்கிறது எல்லாமே மனசோட சம்பந்தப்பட்டது, அறிவோட சம்பந்தப்பட்டது. அதனால நம்ம சிலதுல பேச வேண்டியதை பேசி தெளிவுபடுத்தலாம். இப்ப சிலதெல்லாம் வந்து மானசீகமா ஒருத்தருக்கு தீட்சை கொடுத்து சில இதுகளெல்லாம் ஏற்படுத்தினதாக ஞானத்தை கொடுத்துட்டாங்கிற மாதிரிலாம் சில சம்பவங்கள் நம்ம கேள்விப்படுறோம். இப்ப அதெல்லாம் என்ன சொன்னா உண்மையில அதுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்முடைய சக்தியை வந்து அடுத்தவங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கும் பொழுது சில அனுபவங்கள் கிரியேட் ஆகும். அதெல்லாம் அனுபவங்கள் தானே ஒழிய ஞானத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஞானங்கிறது நாம அறிவுபூர்வமான ஒரு தெளிவு தான். அது வந்து நீங்க வந்து பேசியோ படிச்சோ அல்லது நீங்களே உங்களுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணியோ ஒரு அறிவுபூர்வமா விளங்கிக்கிடுறோம். நீங்க அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுதான் பிரயோஜனப்படும். இதை நம்ம ஆன்மாவோடலாம் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நம்ம மனசோட சம்பந்தப்பட்டதுதான். மனசோட அறிவோட சம்பந்தப்பட்டதுனால அறிவுக்கு தேவையானதை நம்ம செய்யலாம். பேசணும்னா பேசலாம், படிக்கணும்னா படிக்கலாம், விசாரிக்கணும்னா விசாரிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆன்மா என்பது இரு புருவங்களுக்கும் இடையே சிவப்பு நிறமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஐயா அவர்கள் விடையளிக்க வேண்டும். சிவம் என்பதற்கும் பிரம்மம் என்பதற்கும் அர்த்தம் சொல்ல வேண்டும். அதாவது ஆன்மாங்கிறது, அதாவது சிலவங்க வந்து தேவையில்லாம சில வார்த்தைகளை கொண்டு போய் குழப்பிடுறாங்க. இப்ப ஆன்மாங்கிறது சாஸ்திரம் சொன்ன வார்த்தை. ஆன்மா வந்து சாஸ்திர ரீதியா தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டப்படி சில இதெல்லாம் இணைச்சிக்கிட்டு அதுக்கு சில இங்க இருக்கு அங்க இருக்குன்னு எல்லாம் சொல்றதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் சிலவங்க அதை அவங்களா சொல்லிக்கிட்டது. அதனால அதை நம்ம மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது சிவம் ஆன்மாங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப சாஸ்திர ரீதியா என்னன்னு சொல்லி சொன்னா இறைவன் சொல்லி ஒரு அம்சம், பிரம்மங்கிறது ஒரு அம்சம். பிரம்மங்கிறதும் ஆன்மாங்கிறதும் ஒண்ணு. இறைவனுக்கு ஆதாரமா இருக்கிறது பிரம்மம், மனிதனுக்கு ஜீவர்களுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிறது ஆன்மான்னு சொல்லி சொல்லி அப்படி ரெண்டா பிரிச்சு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆன்மா வந்து ஒண்ணுதான், பிரம்மமும் ஒண்ணுதான். இறைவனுக்கு ஆதாரமா இருக்கிறதும் பிரம்மம், ஜீவனா இருக்கு நமக்கு ஆன்மா ஆதாரமா இருக்கிறதும் பிரம்மமும் ஆன்மா. அதனால ஆதாரத்தை பொறுத்தளவு எல்லாமே ஒண்ணுதான். இறைவன் வேற மனிதன் வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஆனா அதே நேரத்தில் அந்த எக்ஸ்பிரஷனை பொறுத்தளவுல மனிதன்கிறது வந்து சில சிற்றறிவோட சேரக்கூடிய ஒரு தன்மை, இறைவன்கிறது ஒரு பேரறிவுங்கிற மாதிரி, இதெல்லாம் அறிவுங்கிற அம்சத்துல வேறுபடுது. ஆதார அம்சத்துல, உணர்வினுடைய ஆதார அம்சத்துல, பிரஜை அம்சத்துல எல்லாமே ஒண்ணுதான். அப்ப நாம வந்து ஆதார அம்சத்துல ஒண்ணுங்கிற அளவுல நம்ம எடுத்துக்கும் பொழுது எக்ஸ்பிரஷனை பொறுத்த அளவுல நம்ம எக்ஸ்பிரஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாங்கும் பொழுது நம்ம ஜீவனுக்கும் இறைவனுக்குமே கூட முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்காம விட்டுறோம். அந்த மொத்தத்தில் என்னன்னா எக்ஸ்பிரஷனை புறக்கணிக்கிறதா நம்ம தெரிய வேண்டியது. எக்ஸ்பிரஷன்ல இருந்து விடுபடுறதா முக்கியமானது ஒழிய அந்த ஆன்மா போய் அடையணும், பிரம்மத்தை போய் அடையணுங்கிறதுலாம் அவசியமே கிடையாது. இப்ப நம்ம அந்த இதுகளில் நம்ம கிராமங்கள்ல வந்து ஒரு ஒரு விடுகதை மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு வந்து ஏழு குதிரை இருக்கு. அந்த ஏழு குதிரையும் வந்து தன்னுடைய மூணு பையங்களுக்கு கொடுத்துறாரு. எப்படி பிரிச்சுக்கணும்னு சொல்லி சொன்னா, மூத்த வந்து பாதி எடுத்துக்கணும். அந்த ஏழு குதிரையில பாதி மூத்தவனுக்கு, அந்த மூத்தவனுக்கு கிடைக்கிறதுல பாதி ரெண்டாவதுவனுக்கு, ரெண்டாவது உள்ளவனுக்கு கிடைக்கிறதுல பாதி மூணாவதுவனுக்கு. இது எப்படி பிரிக்கிறது? அப்போ ஒரு நீதிபதிகிட்ட போய் பிரிக்கிறதுக்கு போறாங்க. ஏழு குதிரை எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, நாங்க மூணு பேர் இருக்கிறோம், மூத்தவனுக்கு சரி பாதி பிரிச்சு கொடுங்க, அவனுக்கு கிடைக்கிறதோட பாதி அடுத்தவனுக்கு கொடுங்க, அடுத்த ரெண்டாவது கிடைச்சவனுக்கு பாதி மூணாவது கொடுங்கன்னு சொல்லி பிரிச்சு கொடுக்க சொல்றாங்க. அப்ப அந்த நீதிபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, சரியப்பா நீங்க ஏழை பிரிக்கிற கஷ்டம், நான் ஏன் குதிரையும் சேர்த்து தந்துடுறேன், ஏழு குதிரை எட்டு குதிரையா போயிட்டுது, நீங்க எட்டு குதிரையை பிரிச்சுக்கிடுங்கிறார். இப்ப எட்டு குதிரையை பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, மூத்தவனுக்கு பாதி நாலு, மூத்தவனுக்கு விட ரெண்டாவதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா மூத்தவனுக்கு கிடைக்கிறதுல பாதி, நாலுல பாதி ரெண்டு, பிறகு அவனுக்கு பாதி என்ன வந்து அவனுக்கு ஒண்ணு. இப்ப நாலு ரெண்டு ஒண்ணு, நாலு மூணு ஆறு, ஆறு ஒண்ணு ஏழு, கடைசியில மீதி என்ன ஒண்ணு வந்துருது. அப்போ அந்த நீதிபதி கொடுத்த குதிரையை அவரே கொண்டு போயிடுறாரு. இப்போ உண்மையில ஏழா தான் பிரிக்கிறாங்க, ஆனா அவர் என்ன சொன்ன அந்த சொன்னபடி பிரிச்சிடறாங்க. இப்ப இந்த மாதிரி என்ன சொல்லி சொன்னா, ஆன்மா பிரம்மன்னு சொல்லி என்னதையோ ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்துட்டு கடைசியில ஆன்மாவும் பிரம்மமும் வந்து ஒன்றும் பிரச்சனையை சால்வ் பண்ணல. ஆனா சால்வ் பண்ற மாதிரி சால்வ் பண்ணிட்டு தூர போயிருது. கடைசி வரைக்கும் நம்ம ஆன்மாவே பிரம்மத்தை தெரிய வேண்டியதில்லை. ஆனா அந்த சால்வேஷன் எப்படி நடக்குதுன்னா மனோரீதியான பிரச்சனைகளை தான் சால்வ் ஆகுது. இந்த மனோரீதியான பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு பிரம்மத்தையும் ஆன்மாவையும் தேவையில்லாம கொண்டு இணைக்கிறாங்க. அது ஏதோ தேவை, அந்த தேவையை கொண்டு இணைச்சி சால்வ் பண்ண வேண்டியதுன்னா மனோரீதியான சால்வேஷனை கொடுத்துட்றாங்க. அந்த சால்வேஷன் எடுத்துக்க முடிய பிரம்மத்தை அறியறேன் ஆன்மா தெரியறேன்னு சொன்னா அது தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது.